மேலே. ஐயோயோ மஞ்சாமாக்கா, ஐயோ நியூட்டு காப்பாத்துறடி நியூட்டு. ஐயோயோ நியூட்டு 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 பார்த்துக்கூடா. என்ன பந்தை போத்துட்டேன், சரி பந்தை வச்சுட்டேன், பந்தை போட்டேன். என்ன நான் பின்னாடி வரேன். ஓ அது இது அந்த எலிவேட்டர் மாதிரி. ஏய் அந்த தட்டுறான்டா பைத்தியக்காரன், டேய் அதை புஷ்டு வராதடா. ஐயோ யோ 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 மேன் you bloody. ஐயோ யோ என்னடா அது சூடாகுது. ஐயோ யோ சரிய நியூட்டு நியூட்டு பொம்மையை ஓஸ்டாங்க கைஸ். டே ஐயோ மஞ்சமாக்கா.
ஹலோ காய்ஸ், நான் உங்களை போல ஒருவன். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் என்றால், திருப்பி ஏன்டா அதையே சொல்கிறேன்னு கேட்காதீங்க. வேர்ல்ட்ஸ் கோல் ஆகிட்டுன்ட்டே நம்ம எல்லோவின் பேபியோ பேபின்னு எல்லோவோ அது என்னன்னு தெரியல, நம்ம வாயில் தான் வரமாட்டேங்குது. அதில் அதோ அந்த சாப்டர் இருக்குல்ல, அந்த சாப்டர்லே வேர்ல்ட்ஸ் கோலாய்டு சாப்டரில் அது ஆக்டே. என்ன கைஸ் இன்றைக்கி ரொம்ப வாய் உளருது. சரி அதெல்லாம் தேவையில்ல. டாக்டர் சொல்லிருக்கான் ட்ரைபல் வந்து காட்டுவாசி க்யூரியாசிட்டியாக இருந்தாங்க. We saddle away beyond the door is the மிஸ்டியா. என்ன அதுக்கு என்ன டோரு?
ஒரு என்னடா இது, என்ன அடிக்குது அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஆ ஆ ஒன்றுமே புரியலையே மாறா. What happened? Child சோடார் ஒயிட்டா? அபிஷேகலா மூஞ்ச பார்த்தாலே பொண்ணி மாதிரி இருக்கிறான். சீஃப் ஆஃப் ஜுடிஷியரி கோர்ட். என்னடா அங்கே மினுக்குது? ஓய் மினுக்குது மினுக்குது ஓய் ஓய் ஓய். ஆக்சுவலாக நம்ம கடைசி பார்ட்டில் ஒரு விதை மாதிரி ஒன்று போட்டோமே இங்கே, இதே மாதிரி. ஒரு வேளை இதானே அது மிதக்குது. ஓ இதுல தான் போகணும். அப்புறம் ப்ளூ பாய்சன் வாங்க மக்களே போடுவோம். பீக்க கூட எது சேர்த்தா போடு மக்களே. ரெட்டு கன்ஃபார்ம் ப்ளூ இருக்காதுன்னு நினைக்கிறேன். Just prediction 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 prediction.
நம்ம ப்ரெடிக்ட் பண்ணது மட்டும் உண்மையாக இருந்துச்சுன்னா பாய்சன் வந்துடும். கலரை பார்த்தாலே தெரியுது இல்லை. இப்போ பாய்சன் குச்சி அந்த நாய் என்ன பண்ண போகிறான்? ஓய் டே இவன் யாருடா? போட்டேன்டா. ஐயோ, பாட்டிலாம் உடச்சேன். கன்ஃபார்ம் இதாக தான் இருக்கும். டேய் மொட்டை வச்சுக்கோ. இப்போ பாருங்கள், கரெக்டாக ஏம் பண்ணி சொன்னோம். அதுதான் மேட்ரே. எங்கடா அவன்? ஆஹா, தோறுகிறான். Fire fire. ஐயோ, அவன் வாயிலே சுண்ணும் நெத்தி போட்டு ஷாட். இப்போ இவனுக்கு ஒரு ஷாட்டை போடுவோம். என்னடா என்கிட்டயே மிஸ் ஆகிற. போடே. இவன் இன்ஜின் பூஸ்டர் ஒன்று. ஐயோ மிஸ்ஸு. போடே. இப்போ இன்ஜின் பூஸ்டர் விடுவோம். இதுக்கப்புறம் நீ பறப்பையா? தப்பு பண்ணிட்ட மக்களே. ஆஹா, க்ரீனா ப்ளூவா? Inky pinky ponky father had a donkey. ஆ, ப்ளூவே போடுவோம். ஆஹா, இந்த மாட்டி மட்டும் தப்பாக வந்துச்சே மவனே. மஞ்சமாக்கா கொளுத்தி விடுவேன். ஏய், மஞ்சள் கலரில் இருக்குது, மஞ்சமாக்காக்கு ஏற்ற மாதிரி. கேட்ரோன். ஐயோ, கேட்ரோன் ஃபில் பண்ண முடியுமா? டேய், அதான் ஊற்றிட்டேனடா. போடே. என்னடா எடுத்துனே வந்துட்டான். ஏய், ஐயோ ஐயோ. ஆஹா, ஃபீட் the baby. டேய், அண்ணி அம்பேனா மாறிட்டான்டா. என்னடா இது? ஃபீட் the baby final ப்ரொடக்ஷனா? ஆ, என்ன இங்கே வந்து செடிலாம் அப்படியே எரிஞ்சு போச்சு. டே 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 டே, ஆக்சுவலாக என்னமோ தப்பு பண்ணிட்டேன். டேய், என்னடா இந்த ஏறி எறிகிறான்? இங்கே இருந்த பிளான்ட்ஸில் அப்படியே மறைஞ்சு போச்சு கைஸ். அப்ஸ்டேருக்கு எங்கே போகிறது? ஆக்சுவலாக இங்கே ஒரு செடி இருக்குது, இதை எரிச்சு விட்ருமா? இல்லை, நம்ம என்ன பண்ணுவோம், அவனுக்கு குத்துருவாங்க. சாவு போ. என்ன அவனுக்கு குத்தா அந்த இடம் எரியுது. ஏ, என்னடா அதுக்குள்ளே திருப்பி போகிறான். ஓஹோ, நான் கூட இது பூட்டி இருக்குன்னு நினச்சேன். ஏதாவது ஒரு இடத்துல மூளை கூட்டு போயிடுவானு. டேய், என்னடா இடியெலாம் இடிக்குது? இடி இடிக்குது, பெட்டி பெட்டிக்குது, அடி அடிக்குது. டோய், எங்கே ஏன் மாதிரி இடி பார்ப்போம். நீ ஒரு ஆம்பளையாக இருந்தால் ஏன் மாதிரி இடிடா. அட்டை இடி இடிக்குது, அடி அடிக்குது, வெட்டி வெட்டிக்குது டோய். அடி அடிக்குது, வெட்டி வெட்டிக்குது, அடி அடிக்குது டோய். எங்கள் அண்ணன் தான் இங்கே எல்லாமே. ஏய், ஆ, ஃபைன் the அப்ஸ்டேர்ஸா? ஆ, பிசில்ஸா? என்னடா பிசில்ஸு? டேய் டேய், ஆ, டேய் அண்ணன் கதை சொல்கிறேன்டா.
Order no. டேய் டேய் டேய், தேவையே கிடையாது. சரி, இதில் போட்டுருவோமா? அவ்வளோதான், 3 போட்டு கெத்தா. ஐயோ, ஃபைந்து கிச்சனுக்கு போய் என்னடா பண்ணணும்? கிச்சப்படா பண்ணணும். டேய் ஐயோ, ஜெம்ஸ்கேர்ன்ற பேர். நம்ம நீ பயப்படாதப்பா. இன்றைக்கி அந்த நாயை நீ ஓ இதுதானே பிசல்ஸு பிசல்ஸ் பிசல்ஸ் பிசல்ஸ். நான் வரேன்னு சொல்லுங்க அவன்கிட்ட. அவன் வந்துட்டான், அவன் வந்துட்டான், வந்துட்டான்டா. எத்தனையோ தடவை நீ எனக்கு காதர விட்டுருப்ப. என்னடா டோரு? டே மொட்டை, சரி நியூட்டு வா. What is this gear? Tamil. O, first கீரை போடணுமா? First gear. ஓ, இதுதான் ஃபஸ்ட்டு. ஓ, இது அப்படியே சரி பண்ணணும் எப்பயும் போல். இதெல்லாம் நம்மளுக்கு சப்பா மேண்ட்டு சால்ட் வாட்ரு. ஆஹா, என்னடா? ஓ, தப்பாக பண்ணால் கூச்சிருது. ஓ புரியுது பாய், புரியுது புரியுது. ஃபஸ்ட்டு அது, அதுக்கப்புறம் செகண்ட் அது, அப்புறம் தேர்டு இது. ஓகே பாய், கரெக்டாக அது ஒன்று தான் பைத்தியக்காரத்தனமாக பண்ணுகுது. ஸ்விட்ச். ஓய், அண்ணனோட ஐடியாவை பார்த்தீங்களா? இந்த மாதிரி பசில் தான் அண்ணனுக்கு கொடுத்தா சும்மா அசால்ட்டாக அட்டா வெடி பண்ணிருவான். என்னடா அது மஞ்சமாக்கா பறக்குது? டே டே டே, அண்ணி அம்பியனா மாறான்டா. கை வைக்காமலே, ஐயோ கை வைக்காமலே தூக்கி போட்டான்டா அதை. இவனுக்கு மேலே கீழேங்க. இருங்க பாய், கண் ஏற்றுன்னு வரேன். புலி உரும்புது, வெளி எலி ஓடுது, புலி உரும்புது, புலி உரும்புது, ரெட் ஸ்கை வருது, டான் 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 டான். என்னடா? ஹேய், அரே மொட்டாய். ஐயோயோ ஐயோ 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 தானா கட்சினா என்ன பண்ணுறது? பின்னாடி போய் ஒழிஞ்சு வேண்டியதுதான். ஐயோ சார், நான் இல்லை சார். பிராஸ்ட டோரா? புரியலையே. ஃபோட்டோ எடுக்கணுமா? ஐயோ டாய், முஸ்டான் கைஸ், முஸ்டான். ஒரு அப்பாவே பிள்ளைய முஷ்டிய மாறா. இதெல்லாம் உனக்கே நல்லா இருக்கா கைஸ்? அப்புறம் நம்ம சேனலில் இந்த வீடியோவுக்கு நீங்கள் ஒரு நல்ல இது கொடுத்தீங்கன்னா டெட் டார்கெட், டெட் டார்கெட் அப்படின்னு வச்சு, டெட் டார்கெட்டா தப்பு தப்பாக சொல்கிறேனே. சை, இன்னைக்கு ஏன்னு தெரியல, வாய் கேவலமாக ரோலிங் ஆகுது. அந்த ரோலிங்கை கொஞ்சம் கொஞ்சமாக கட்டுப்படுத்திக்கிறேன். டெட் பார்க், டெட் டார்கெட் இல்லை.
ஐயோ முட்டா பயலே. ஐயோ பக்கத்துலேயே வந்துட்டாங்க. சவாடங்கொய்யால முஸ்டாங்க என்ன. ஐயோ குரங்கு வாயன், குரங்கு வாயனுக்கு பிறந்த குரங்கு வாயனே. எனக்கு இவனை பார்த்தா ஒரே ஒரு டைலாக் தான் ஞாபகம் வருது. டைலாகை மீமில் போடுவேன், போட முடியாதுன்னு நினைக்கிறேன். போடலை. ஆனால் எனக்கு இதான் ஞாபகம் வருது. ஒத்த ரோசா புள்ளைய ரொம்ப அழகாக வளர்த்துருக்கேன். இந்த பிள்ளைய ஏன் எவன் பெற்று எடுத்தான் எவன் வளர்த்தான்னு தெரில. வளர்த்து தான் வளர்த்தீங்க, ஏன்டா ஏன் தலை கட்டி விட்டு போனீங்க? ஐயோ விடடே, வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு, ஏ வந்துட்டு வந்துட்டு வந்துட்டு, ஏ வந்துடுச்சுடா. ஏன்னு தெரில. குட் நைட்னு சொல்லி ஏன் கதையை முடிக்க பார்க்குறாங்க. ஐயோயோ ஐயோ வேதில் போவான். மினு மினுக்குது மினு மினுக்குது. ஓய் ஓ இதை தான் போடணுமாடா? Brace door escape with நியூட்டா. எங்கடா போனாவன்? ஓ தலைவன் நீ தோருக்கியா? மேலே போகணுன்றான். தம்பி எங்கள்கிட்ட பறக்கும் படையாக இருக்குது. எனக்கு இப்போ ரூட்டு நம்ம இப்போ கீழே இறங்கி தானே போகணும். அப்போ அந்த நாய் இருக்காது. ஓ my God, அந்த பக்கம் டோரை சாத்தி வச்சுருக்கானுங்க. How can I go bro? இந்த டோர்லாம் உடச்ச மாதிரி நான் தெரியலையே. ஆஹா நம்மளை தான் பார்க்குது எல்லாரையும். ஆ ஓஹோ ஆய் அங்கே தான் இருக்குது. போய் எடுத்துன்னு வந்துடும். இதுக்கு மேலெலாம் இருக்குமே. Do not save pick missing piece. ஓ இதோ இருக்குது. என்னடா முட்டை ஓஞ்ச மாதிரி இருக்குது. வானத்தை பார்ப்போம். டே மஞ்சள் கலரில் இருந்துச்சு, வானவில் மாதிரி இருக்குமேடா. எங்கடா அது? ஐயோ உருண்டு போகுது, உருண்டு போகாத. சரி அப்படியே கீழே தான் விழ போகுது. என்னடா கீழே ஊஞ்சிச்சு? அது மேலே அடிக்குதான் போகுது. டேய் சூப்பர் பாய்ஸ். ஓய் போகிற வரவனுக்கெல்லாம் குப்பையில் தங்க கிடச்ச மாதிரி எனக்கு கிடச்சது பார்த்தீங்களா? இது நான் சும்மா அந்த பக்கம் போனால் கிடச்சிச்சு. அப்புறம் என்ன பண்ணேன், இதை ஆல்ரெடி நான் ரெக்கார்ட் பண்ணிட்டேன். அதில் ஒரு சின்ன மிஸ்டேக் ஆயிடுச்சு. ஆஹா ஐயோ தம்பி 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 கியூட்டு நியூட்டு. இப்போ நான் ஓடணுமா பின்னாடி? ஐயோயோ நாகப்பாம்பு வந்தது ஆடு என்னால். இந்த பக்கம் ஓடணும்னு நினைக்கிறேன். ஆமாம் கரெக்டாக தான் போயிருக்கிறேன். டே நாகப்பாம்பு. ஐயோயோ நல்ல வேலை போனது. நான் செத்துருக்கணும். ஒரு செகண்ட் மிஸ் ஆனதுனால. ஃபாலோ the நியூட். எங்கடா போனான் அவன்? ஓ இதை தூக்கின்னு வந்ததுக்கு நீ எல்லாம் செத்து போயிட்டியா? ஓ ஆமாண்டா, கணக்கணக்குது பாய், கணக்கணக்குது. ஓ அங்கே வைக்கணுமோ?
இன்சர்ட். டேய் ஐயோயோ, இவன் வந்தது தான் வரான், அடுத்தவன் கதையை முடிக்க வரானா? Attach the core. டேய் ஐயோ ஐயோ சோழி முடிஞ்சுச்சு. D D D D all you monsters like and see. எங்கள் நியூட்டு தான் எங்கள் எல்லாரையும் காப்பாற்றுறாரு. ஒரு லைக்கை தட்டி விட்டு பாருங்கள் எங்கள் நியூட்டுக்காக. All you monsters again like like like. 162 பேர் பார்க்குறீங்க, 52 பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. அதுதான் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். ஐயோ ஐயோ ஏக தலைவர் என்னங்கண்ணா? டேடே பாம்பே, ஏன் நேராக வந்து குதிக்க வேண்டியதானே? ஐயோ என் மேலே பூஸ்டாக சேர்த்துட்டேன். Good night. ஆ என்னடா அது? அடடே, ஒத்த நொடியில தான் எனக்கு சித்தம் கலங்கிடுச்சு. உன்னை நான் மறக்கவே மாட்டேன்டா என் வாழ்க்கையில். ஓ my God, அவ்வளோதான், அச்சீவ்மெண்ட் அன்லாக்குடு. ஆ கைஸ், அவன் செத்துட்டான் கைஸ், நம்மளை விட்டு போயிட்டான் நியூட்டு. என்ன தலையில குப்புரையோட குப்புரை படுத்துட்ருக்கான் அவன். இப்போ என்னடா பண்ணணும்? என்னடா உடையுது இது? ஏய் என்னடா பண்ணணும்? பேபி இங்கே அலௌடு கிடையாதுன்னு போட்டுருக்குது. World Dora, keep the doors ஸ்கலை. ஐயோ ஆடுது guys. Do not open, keep the doors ஸ்கேல்டா சீல்டா. சரி, தப்பு தப்பாக படிக்கிறேன். என்னடா அது? என்ன பண்ணணும் இப்போ? என்னடா பறக்குது? க்யூரியாசிட்டியா? அந்த பேபி வெறுக்கிறவனுங்க போல இருக்கு. அங்கே பாருங்க ஃபோட்டோலாம் கீழே விழுந்துருவோமா நாமளும்? ஓ, நம்ம வச்சிருந்த டாட்டு. இப்போ என்னடா பண்ணணும்? இதை இன்சர்ட் பண்ணுமா? ஆமாம். ஐயோ என்னடா இது? சைனீஸ் மொழியெலாம் எழுதி வச்சுருக்கானுங்க. என்னமோ வரப்போகுது, என்ன வரப்போகுதுன்னு பார்ப்போம் தம்பி. என்ன சும்மா சும்மாலாம் சீண்ட முடியாது. ஏன்னா I am the king of call. இனிமே நான் தாட்டா எங்கள் ரங்க ராய சக்கத்தி வேல். அப்புறம் இந்த வீடியோ பார்க்குறவங்க பார்த்துன்னு இருக்காங்க, ஆல் you monsters, ஒரு ட்ராப்பை லைக் பண்ணிட்டு பாருங்க. என்னடா அது? என்ன தாத்தா திறந்து விட்டா அதுக்குள்ளேருந்து என்னமோ ஒரு பொம்மை வந்துச்சு. ஐயோயோ மஞ்சமாக்கா, 1 2 3 4 5 மஞ்சமாக்கா, ஒன்று மட்டும் தான் சிரிக்குதே. அடங்கொப்பத்தா தாமிரபரணி தலை முழுங்க. என்னடா அது கண்ணு? யார் கண்ணு? டேய் என்னடா இப்படி முறைக்குது? ஆஹா சோழி முடிஞ்சுச்சு. ஐயோ காப்பாத்துங்கடா டே, யாரா காப்பாத்துங்கடா டே, யாரா அவன்? டாக்டரே நிக்கோலஸே நிக்கோலஸே நிக்கோலஸே, why did you bring him here? அடா முட்டா பையலன்னு திட்டுறான். அவ்வளோதான். என்னடா பின்னாடி போகிற? நோ not this time. இப்போ இல்லையா, அப்புறமா. சரி காய்ஸ், அவ்வளோதான் முடிச்சு விட்டாங்க. இது முடிஞ்சிச்சு. அடுத்த பாட்டில்.